அதனால பிரம்மதேசத்திலே தேவர் குல மக்கள் எல்லாம் நாலு பக்கமும் அழிப்பாச்சி தெய்வத்துக்கு நிலையம் போட்டதுனால
Kalakudi seemai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு அனுப்புங்கள்.
அவருக்கு அழிப்பாச்சி சொல்ல
அவருக்கு அழிப்பாச்சி சுடலை என்று அமர்ந்திருக்கும் நாளையில என்ன நடக்கு தெரியுமா?
அவர் அங்க நிலை வாங்கியிருக்கா. என்னடா
நாட்டிலேயோ நல்ல நாடு, நல்ல நாடு, நாட்டிலேயோ நல்ல நாடு,
நாடு நல்ல நாடு
நாவலர்கள் புகழும் நாடு, புகழும்
புகழும் நாடு
கோடமலை பொழியும் நாடு,
புகழும் நாடு
குளிர்ந்ததென்றல் வீசும் நாடு,
வீசும் நாடு
மானிருந்து விளையாடும்
விளையாடோ
மயிலிருந்து தோகை ஆட்டும் அந்தோ
தோவையாடோ
தேனிருந்து தேன் சோரியும்
தேன்சோரையோ
தென்றல் வீசி கனி சொரியும் அங்க
கனிசோரையோ
மாடு கட்டி போரடித்தால் போ
போராடித்தா
மாளாது ஜன்னல் என்று
செல்லென்றுவா
ஆணை கட்டி போரடிக்கும்
போரடிக்கோ
போரடிக்கும் அழகான நாடதுதான்,
நாடதுதான்
அழகான நாடதுதான்.
நாடதுதான்.
சாமி தென்னிந்திய தேசம் ஐயா, திருநெல்வேலி ஜில்லாவா அந்த மானூர் பக்கத்தில குத்தாலப்பேரி நன்னகரில் யாரெல்லாம் ஆண்டு வாரார்? அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சங்கரன் என்பவரும் ஆறுமுகம் என்பவரும்,
யார் யாரெல்லாம் யாரோ
ஆறுமுகன் சங்கரனும் சங்க அண்ணனுமா தம்பியுமாத
சங்கரானோ தம்பியுமா
அன்போடு வாழ்ந்து வாரார்வா.
வாழ்ந்தோ வாரா
அப்படி வாழ்ந்து வரும் நாளையில
ஏலே
அவர்கள் இரு பேர்களுமே
ஏகோ
ஒரு நாள் தினமதில
ஏ.
அந்த காலம் தென்னாட்டுக்கு இந்த அம்பாசமுத்திரம் ஏரியாவில் உள்ள இடத்துக்கெல்லாம் நம்ம நாட்டு மக்கள் கருத இருக்க போறது வழக்கம்.
அம்மா நாங்களாம் ஆள் சேர்த்து கருதற்க நாங்களாம் போயிருக்கோம்.
நம்ம இந்த கோயந்தபேரின்னு ஒரு ஊர் இருக்கு பாருங்க, கடையம் பக்கம்.
10 நாள் 20 நாள் ஒரு மாசம் கருதறுத்திருக்கோம்.
அங்கெல்லாம் நம்ம ஊர் ஆட்கள் நிறைய கருதற்க போவாங்க.
கூடுதல் பிரமதேசம் தான் போயிருக்கோம்.
பிரம்மதேசம்.
அங்க போய் தனிக்கூர் வச்சா இருக்கணும்.
பிரம்மதேசம்னு சொன்னா தாமிரபரணி ஆறு கிழக்க மேற்க ஓடுது.
வயக்காடு கூடுதல் அங்கதான்.
அந்த ஆத்தங்கர ஓரம் செல்வங்கள் செழிக்கும் இடம்.
ஆமா
செல்லம் பொழியும் சிறுசம்பா விளையும்.
ஆமா ஐயா
அப்ப அந்த காலம் கருது அறுத்தாங்கன்னு சொன்னா புனையல் மாடுன்னா அந்த சூடு அடிப்பாங்க.
காலையில போய் ஆமா, புனைய மாடு, புனைய மாடு.
அந்த காலம் டிராக்டரி கிடையாது, மோட்டார் வாகனம் எதுவும் கிடையாது.
ஆமா, கிடையாது.
இப்ப கருதை அறுத்தாந்து களத்துல நெல்லை கொண்டு வந்து போட்டுட்டோம்னா டிராக்டரி மூலமா அடிக்காங்க, நெல்லை கட்டிக்கிட்டுதாங்க.
அப்போ புனைய மாடு 4 புனை 2 புனை
புனையலே இப்ப கிடையாது.
படப்பு வைக்க தள்ளி வட்டம் போட்டு
ஆமா, அந்த காலம் நல்ல கல்லுல கருதை கட்டி அடிச்சு அது தலையடி.
அது தலையடி, மறுநாள் சூடடி.
அந்த அன்னைக்கு நல்ல வைக்கப்படப்ப அடைஞ்சா மறுநாள் சூடடி.
ஆமா, அப்ப புனையில பூட்டி.
சூடு அடின்னு சொன்னா அந்த வைக்கல சூட்டுல நெல்லெல்லாம் பாதி உருந்துரும் பார்த்துக்கோங்க.
ஆமா,
மீதி இருக்கும் நெல்லை எடுக்கணும்னா இந்த புனையல் மாடு தான் வேணும்.
புனைய மாடுனா எருவு மாடு 2 போனா 3 போனா அதுக்கு நெல் எவ்வளவு தெரியுமா?
இந்த புனையல் மாடு அடிச்சு வந்தா தான் அந்த நெல் ஒன்றும் இல்லாம எடுக்க முடியும்.
அது நல்ல சமட்டு பின்னால் போய் சாணி போட்டுக்கணும். 2 வைக்கல வச்சு பிடிச்சி துறை போடணும். நம்ம கோடத்தட்டில் அப்படிதானே பார்த்துருக்கு.
அது யாரு போடுவா? புனையல் மாடு கொண்டுகிட்டு போறவங்க தான் போடணும்.
இல்ல
அதனாலே பிரம்மதேசமா நகரத்திலே, அதுவும் திருநெல்வேலி ஜில்லா அம்பாசமுத்திரம் தாலுகா பிரம்மதேசம் ஊருக்கு வடக்க தாமிரபரணி ஆத்துக்கு பக்கம், ஆத்துக்கு வடக்க கிழக்கு பக்கத்துல இலுப்பை தோப்பு என்று சொல்லக்கூடிய மாமர தோப்புக்கு மேல்புறத்துல எங்க ஐயா அழிப்பாச்சி மாயாண்டு இருக்கும் இடத்துக்கு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ரெண்டு பேர் புனையல தான் அடிக்கணும் அடிக்க
தாலுகா அவடக்கா பக்கத்துல வேறும் அடிக்கணுமா
புனையல் மாடு பத்தி கொண்டு
பத்தி கொண்டு
ஒரு பல நாள பல வருஷம் பலவ ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இல்லை, அங்க கருதறுப்பு நடக்கும் நேரமெல்லாம் இவங்க தான் அங்க புனையல் அடிக்க போகணும்.
பலவாருக்கும். ஆமா, ஏ ஒரு மாசம் வரைக்கும் கருதறுப்பு நடக்கும், புனையில் வைக்க அடிப்பாங்க.
ஆமா, இப்படியே பல நாள் பல வருஷமாகவே நடந்து கொண்டு இருக்கிறது.
மாடெல்லாம் எருவு மாடு பத்திக்கிட்டு
அப்படி இருக்குகிற நாளே இல நாளே
நாளாயிர
ஆறுமுகம் என்பவர்க்கும் தம்பி சங்கரன் என்பவர்க்கும்
எம்பார்க்கும் எம்பார்க்கும்
அவருக்கு ஆகாத நேரம் ஐயா நேரம்
நேரம் தானே
அமடு வரும் காலம் ஐயா
காலம் தானே
பொல்லாத நேரம் ஐயா
நேரம் தானே
சொல்லாம வருகுதையா. இந்த பிரம்மதேசம் தன்னாதில
எவரவோதையா தன்னாதில
அவர்கள் ஒரு நாள தனமதில
தரமாதில
உச்ச வெள்ளி கிழமையில
கிழமையில
புனையல் மாடு அடித்து போட்டு
கூட்டிக்
புனையல் அடிச்ச சம்பளம்.
ஏமனா
புனையல் அடிச்ச சம்பளம்னா துட்டு கிடையாதுல.
Kalakudi seemai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு அனுப்புங்கள்.
அப்படியே புனையல் அடித்து கொண்டு
உடையமாடு பத்தி கொண்டு
புனையல் அடித்த கொத்து சம்பளத்தையும் வாங்கி கொண்டு,
அப்பனா கொத்துனா நெல்லு.
ஆமா, இவர்கள் வருகிற பொழுது இவர்களை ஏறிட்டு பார்த்தார் ஐயா அழிப்பாச்சி மாயாண்டி சுடல.
ஆமா, என் அப்பனான ஆண்டு
நாமளும் எங்க பல நாள் பல வருஷமா இருக்கவன், இவங்களும் பல நாள் பல வருஷமாக வந்து நம்ம வாசல்ல மாடை கட்டுதாங்க, புனையல் அடிக்காங்க, நெல்லை சுமந்து கொண்டு வந்து இங்கே தான் போடுதாங்க.
நம்ம வாசல்ல மாடுகளை பத்தி புனையில அடிச்சு நெல் வாங்கிட்டு நெல் வாங்கி சமைப்பாங்க, மாட்டை மறிப்பாங்க. ஆமா,
ஆனா இவங்க ஒரு நாளாவது நம்மளை ஏறிட்டு பார்க்கலைய, கையெடுத்து வணங்கலைய.
நம்மளை கும்பிடலையா? ஏ
வணங்க வைக்க வேணுமானா நம்ம வம்பு தும்பு செய்யணுமே என்ற அழிப்பாச்சி சுடல ஐயா
ஏனோ ஐயா
ஆறுமுகம் சங்கரர்க்கு அவரை மதிய மயக்குதார.
ஏ ஆரோ
ஆடு மாடுகளை எல்லாம் புனையல் மாட தாமிரபரணி ஆற்றங்கரையில
மாயாண்டி வாசம் முன்னால.
தண்ணீர் காட்டி கொண்டு
ஆமா, அங்கதான் நம்ம புனையில அடிச்சு மாட்டை பத்தி அனுப்பணும்.
அந்த அழிப்பாச்சி மாயாண்டி வாசல்ல இருக்கும்போது அப்படியே தோப்பை ஏறிட்டு பார்த்தார்.
மாட்டெல்லாம் மறந்தாச்சு. ஆமா,
அந்த இழுப்ப தோப்புல மாவு தென்னை பலா
மாவு தென்னை பிலா. ஆமா, அப்புறம் கேட்காது.
முக்கணிகள் நிறைந்திருக்கக்கூடிய இடம்.
அப்புறம் ஆத்த வாவரெல்லாம் பிறகு
அப்ப அந்த மாமரத்தை கண்ட உடனே மாங்கானா மாங்காய், கிளிமூக்கு மாங்காய்.
கிளிப்பு வாங்கினா வாழை பிச்சுக்குவாங்க. அதுக்கு பாரு.
ஆமா, அதுக்கு பேரு வாழைப்பசி காயும் ஒட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க.
ஆமா, நல்லா உப்பு போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
கிளிமூக்கு மாங்காய் பழுத்து இருக்கு, பாதி காயா இருக்கு.
அது யார் வேலை? எங்க மாயாண்டி வேலை.
அப்ப பார்த்தா ஆறுமுகமும் சங்கரனும் எல்லாம் இந்த ஐயா தான் அங்க மதியம் மயக்குதாரு.
ஆமையா, ஆமா
இதுக்கு முன்னால அப்படி போனாங்களா? இந்த மாங்காய் மேல ஆசைப்பட்டாங்களா? அன்னைக்கே அழிப்பாச்சி சுடலைய இவர்கள் ஏறிட்டு பார்க்காத காரணத்தால ஆறுமுகம் என்பவரையும் சங்கரன் என்பவரையும் மதிய மயக்கி நல்ல வாழைப்பச்சி காய் கிளிமூக்கு மாங்காய் ஆளுக்கு 10 மாங்காவை பறிச்சாங்க.
ஆமையா, என்பவரையும் கண்ணை மறந்து அந்த மாங்காவை ஆசைப்பட்டு உலகப்பெல்லாம் உருந்திருக்கு சாக்குல அந்த நெல்லுக்குள்ள
ஆமா, அந்த புனையல் அடிச்ச கொத்து சாக்கு இருக்கு இல்லையா, அதுக்குள்ள ஆளுக்கு பாதியா பங்கு வச்சு கெட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஏன் நெல்லை கீழே வச்சு அதுக்கு மேல போட்டு கட்டிட்டாங்க.
அந்த வேளையில அழிப்பாச்சி மாயாண்டி சுடலை பார்த்தார்.
நம்ம யார்கிட்ட பார்த்துட்டாரு?
தோப்பு காவலாளியாக ஐயாவே வடிவத்தை கொண்டு, ஆமா, அழிப்பாச்சி மாயாண்டி காவல்கார வேஷம் கொண்டு மான் தோப்புக்குள்ள வாரார.
யார் இவரா? அப்பா ஏ ஓ ஆரே
மாங்காய் பறிச்சிருக்கு, மா இலைகள் எல்லாம் உதிர்ந்திருக்கு.
ஏ
இங்க வாங்கய்யா, மாங்காய் இப்பந்தான் பறிச்சிருக்கு, இலையெல்லாம் இப்பந்தான் உதிர்ந்திருக்கு.
ஏ இங்க வாங்க. இப்பதான் கொலை வாடல, கொலை கொப்பு உருந்து கிடக்கு.
மாங்காவை பறிச்சது யாரு சொல்லுங்க?
ஐயா நாங்க இல்லைங்க.
எங்களுக்கு தெரியாதியா, நாங்க இல்ல, இருந்தது நெசந்தான், மாங்காவை பறிச்சது இல்லைன்னா.
ஏ நீங்க ஏன் அங்க இருக்கியா? உங்க நீங்க ஏன்னா மாடெல்லாம் மரசாச்சு இருக்கியா எங்க?
ஏ உள்ளதை சொல்லல, உங்க புனையல் மாட்டை நான் விட மாட்டேன்.
ஏய் சொல்லலாம், மாட்டெல்லாம் பத்தி நெல்லுங்களை கொண்டு போக முடியாது.
புனையல் மாடு மட்டுமா, எத்தனை நாள் இருந்து புனையல் அடிச்சியோட அத்தனை கொத்தையும் நான் சும்மா விட மாட்டேன்.
நெல்லெல்லாம்
ஒழுங்கா சொல்லி போடுங்க, களவாண்டது யாரு?
அந்த நெல்லெல்லாம் நீங்க கொண்டு போக முடியாது.
அப்பந்தான் ஆறுமுகமும் தம்பி சங்கரனும் சொன்னார்கள், ஐயா அந்த இருக்காரு பாருங்க, இந்த அழிப்பாச்சி சுடல மாயாண்டி மேல சத்தியமா நாங்க மாங்காவை புடுங்கவே இல்லை
ஐயா நீங்க யாரோ நாங்க புடுங்கவே இல்லை. கிழக்கு நீங்க அழிப்பாச்சு, நாங்க மாங்காய் புடுங்கல. சத்தியம் பண்ணவர் யார்ட்டு பார்த்துட்டாரு?
என்று ஆறுமுகமும் சங்கரனும் சொன்ன போது பார்த்தார் அழிப்பாச்சி மாயாண்டி, ஏ பாவிகளா, மாங்காவை பறிச்சுட்டு நம்ம மேலேயே சத்தியம் பண்ணிட்டாங்களே, அப்ப இவங்க எப்பேற்பட்டவனா இருப்பாங்க, இவங்களை விடவே கூடாது, ஆமா இவரோட போகணுமே.
இருவேறு சுடலை மேல சத்தியம் பண்ணாங்க. எங்க அழிப்ப மலையாளி ஏ பாவிகளா, இவரோ விடக்கூடாது. ஆமா புல் நடந்து போனோம். ஏ
மாங்காய் பறிச்சதுக்கெல்லாம் சேர்த்து மாத்து வட்டி முதலுமா இவங்கள்ட்ட வேங்காம நம்ம விடக்கூடாது.
இவங்க வேங்காம விடக்கூடாது. எங்க அழிப்பா ஆச்சு மாயாண்டி
கையால மாங்காவை பறித்து விட்டு கள்ள சத்தியமும் பண்ணிட்டாங்களே என்று கோபம் கொண்ட மாயாண்டி அழிப்பாச்சி சுடல ஐயா காவக்கார வேஷம் விட்டு கட்டழகன் சுடலை தெய்வம் ஆறுமுகம் சங்கரனும்
பண்ணிட்டாங்களா? ஏ யோ ஏ யோ ஏ
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் புனையல் மாடை பத்தி கொண்டு புனையல் மாட்டுக்கு கொடுத்த நெல்லையும் சுமையா கட்டி
அரே ஓ சுமையா கட்டிக்கொண்டு
இருவேரும் ஒன்று கூடி ஊருக்கு போகணுமே,
ஏ ஏ
ஊருக்கு போகணும் என்று இயற்கையோட வாழணுமே என்று ஆறுமுகம் சங்கரனும் புறப்படும் வேளையில ஆறுமுகம் என்பவர்க்கு அழிப்பாச்சி சொடல ஈசன் அன்று வெள்ளிக்கிழமை இரவு அங்கு வைத்த காய்ச்சலும் ஏவலுமாக தீராத காய்ச்சல் தலைவலியா இருக்கு.
அப்படி ஆகிவிட்டாரோ இவருக்கு அதை விட்டு நான் மாடு பத்த முடியல.
ஏ தம்பி சங்கரா, நம்ம புனையல் அடித்ததெல்லாம் போதுமடா, எனக்கு உடல்நிலை சரியில்லை, நம்ம ஊருக்கு போகணும்.
ஏ சங்கரா, இனிமேல் மூட்டை கட்டிக்கிட்டு மூட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு மாடெல்லாம் பத்திக்கிட்டு போக வேண்டாம்.
அண்ணன் தம்பி இருவேரும் புனையல் மாடை பத்தி கொண்டு
அந்த நெல்லெல்லாம் சுமந்துக்கிட்டு
சுடலையுட மகிமை என்று சொப்பனத்தில் நினைக்கலைய மாயாண்டி மகிமை என்று அவங்க மனசுலையும் நினைக்கலைய.
ஓ கால் மனசுல
புனையல் மாடு முன்னால, ஆறுமுகன் சங்கரன் பின்னால, அவன் ஊருக்கு போனோமப்பா, இயற்கையா வாழ வேணும் என்று மாடுகளை பத்தி கொண்டு மன்னன்மார்கள் இரண்டு பேர்களுமே எங்க எங்க வாராரானால் வாராரா.
பின்னால் வந்து அவப்பா அம்மோ முன்ன முன்னுமா ஆறபோது ஆரா
ஆறுமுகம் சங்கரனோம் சங்க
சங்கரனோ
பிரம்மதேசம் தனை கடந்து தனை
தனை கடந்து
பாப்பா கூடிய மார்க்கமாக
மார்க்கமாக
முக்கூடல் வழியாக
வழியாக
காத்தபூரம் பாதை கூடி
பாதை கூடிய
உடையாம்பலி பாதையாக மாறாந்தை புதூரும் தனை கடந்து
பாதையாக தனை கடந்து
உக்கந்தன்பட்டி வழியாக
வழியாக
ஐயா வழியாக ஏ வாராரே இருவேரும் இருவே.
இருவரோ
ஐயா புனையல் மாடு முன்னுமாக முன்னும் அண்ணன் தம்பி பின்னுமாக
முன்னோவாக என்னோவாக
வடக்கு முகமாக
பகமாக
மாடுகளை பத்தி கொண்டு
பத்தி கொண்டு
புதூரு பாதை கூடி
பாதை கூடிய
உக்கந்தன்பட்டி வழியாக ஒரு வடக்கு முகமாக
வழியாக முகமாக
மாடுகளை திருப்பி கொண்டு
திருப்பி கொண்டு
வெள்ளக்கல் தேரி மேல
தேரி மேலே
ஒரு கிழக்கு முகமாக
முகமாக
மாடுகளை திருப்புதார
திருப்பி கொண்டு
முதலாளி காடு பாதை கூடி
பாதை கூடு
தென்னந்தோப்பு வாரார
வாராரு.
வருகிற வேளையில
ஓ
வருகிற வேளையில யாரு முகம் சொல்லுதார், அண்ணா எனக்கு காலெல்லாம் நோகுது,
ஐயோ
விரையல் காய்ச்ச அதிகமாக எனக்கு நடக்க முடியலைய,
அச்சே
நாவெல்லாம் இழுக்குதண்ணா, என் கண்ணெல்லாம் எரியுதண்ணா,
ஐயோ தாயே
கை காலு சோர்வாக
ஆச்சே
நடக்க முடியலைய, அதனாலே கேளும் அண்ணா,
ஓ
மாடுகளை எல்லாம் நீ தண்ணி காட்டி விட்டு
மாடெல்லாம் தண்ணியை காட்டி
ஊருக்கு பத்தி கொண்டு வர வேண்டும் அண்ணா, நான் ஊருக்கு செல்கிறேன் என்று இந்த சங்கரன் இடமாதியில ஆறுமுகம் சொல்லிவிட்டு முத்தால பேரி வாரார.
அமையா ஊருக்கு போறேன் என்று
யாரிடமும் பேசாமல் பாய எடுக்கார, பாய விரித்த அண்ணன் தண்ணி என்று கேட்காம
எந்த இதுவுமே கேட்கல அவரு.
ஆந்து சோர்ந்து படுத்திருந்தார் ஆறுமுகம் என்பவர்.
அப்படியே பாயப்பட்டார், அப்படி படுத்துட்டாரு.
எட்டோட எட்டு நாளா படுத்த பாய சுருட்டலைய, ஐயா அண்ணன் தண்ணி அருந்தலைய.
ஐயோ
ஆறுமுகம் இருக்கும் போது ஆறுமுகம் சங்கரன் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் இது என்ன மாயமோ தெரியவில்லையே, புனையில் அடிக்க சென்றவர் வந்து என்ன ஆச்சு ஏதாச்சு, வாய் திறந்த ஒரு வார்த்தையும் சொல்லலையே, அண்ணன் தண்ணி அருந்தாமல் இப்படி இருக்கும் ஒரு நிலைமை என்னமோ தெரியலையே
ஆமோ, என்னப்பா புனை மாடை பத்திட்டு புனை அடிக்க போனானா? பாயை போட்டு பாயை படுத்து எந்திக்கலையா? படுத்தவர் எந்திக்க மாட்டேக்காரா? ஆமா, என்ன நடந்துச்சு, யார் நடந்துச்சு?
என்ற ஆறுமுகன் சங்கரனுடைய குடும்பத்தார்கள் எல்லாம் என்ன ஆச்சுதென்று நாமல் பார்க்க வேணும் என்று என்ன செய்வோம் ஏது செய்வோம், ஒரு கோடாங்கிய பார்க்கணுமே,
ஆமோ, யார்ட்டையாவது போய் ஏ ஓ
நம்ம குறியதுவும் கேட்கணுமே என்று எண்ணிக்கொண்டு வாராரே சங்கரன் ஆறுமுகம் குடும்பத்தார்கள்.
அரே ஓ அரே
சிவலப்பேரி ஓடி வந்து
ஏ
சன்னியாசி கோனாரிடம்,
ஏ
சன்னியாசி கோனாரிடம் அவர்கள் குறியதும் கேப்பாரா.
ஓ வியாபாரோ அந்த சன்னாசி கோனாரிடம் அவரு குறி கேட்க வந்தார.
சீவலப்பெரியிலே கோடாங்கி அடித்து குறி சொல்லக்கூடிய பெரிய தொழிலாளி சன்னியாசி கோனார்.
ஆமா ஆமையா,
இந்த ஆறுமுகம் சங்கரன் குடும்பத்தார்களை கண்டு, ஐயா நீங்க யாரு, எங்கிருந்து வந்தீங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
கண்டு, ஆமா
எங்களுக்கு திருநெல்வேலி ஜில்லா மானூர் பக்கம் குத்தாலப்பேரி.
சில்லா குத்தால பெரியா,
எங்க ஆறுமுகத்துக்கு 8 நாளா உடல்நிலை சரியில்லை, என்ன ஏதுன்னு நீங்க பார்க்கணும், குறிகேக்க வந்தோம் ஐயா.
அது நீங்க என்னன்னு பார்த்து, ஆமா ஆமோ
அவன் சன்னியாசி கோனார் ஆறுமுகம் சங்கரன் குடும்பத்தார்களை, வாருங்கோ ஐயா, நான் கோடாங்கி அடிச்சு குறி சொல்லணுமானா தெச்சனை தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் வைங்க பார்ப்போம்.
ஆமையா வாங்க சொல்லணும்னா சரி உடனே வேங்காந்து வச்சு,
அத்தனையும் எடுத்து வைத்தார்கள்.
ஆமா
ஆனா சன்னியாசி கோனாரோ தேங்காயும் உடைக்கலைய, உடைக்க வச்ச தெச்சனைய எடுக்கலைய.
அவர் என்ன சொன்னாரு? உடைக்கலையா எடுக்கலையா
ஐயா தேங்காவும் உடைக்கல, நீங்க வச்ச தெச்சனையும் நான் எடுக்கல, ஆனா முத குறி உங்களுக்கு தான், நான் சொல்லுறத கேளும் ஐயா கேளும்.
பிரச்சனை எடுக்கல, எனக்கு வேண்டாம் என்று முத குறி கேளோம் ஐயா.
ஆறுமுகம் சங்கரனும்
ஏ சங்கரனோ
8 நல்ல நாளைக்கு முன்னால அம்பாசமுத்திரம் பக்கத்தில
நாளைக்குள்ள பக்கத்துல
பிரம்மதேசம் தன்னாதில
தன்னாதற்கு
புனையல் மாட அடிப்பதற்கு
அடிப்பதற்கு
புனையல் அடிக்க போனது உண்டாப்பா?
ஏன் நீங்க மாடோட பத்திட்டு போனீங்களா?
அம்பாசமுத்திரம் தாலுகா பிரம்மதேசம் ஊருக்கு வடகிழக்கு திசையில தாமிரபரணி ஆறு கிழமேலாக ஓடுதா?
அந்த ஆத்தாங்கிற ஓரத்துல ஆமா ஓடுச்சு.
அது பக்கத்துல இழுப்பத்தோப்பு மாவு விழா தின்ன உண்டா?
அதுல மாட்டை போய் அங்க அமர்த்தியடா.
அதுக்கு மேற்க அழிப்பாச்சி சுடலை இருக்காரா?
ஆமா இருந்தாரு.
நீ புனையல் மாடு அடித்து விட்டு அந்த அழிப்பாச்சி மாயாண்டி வாசலுக்கு முன்னால மாந்தோப்புல கிளிமூக்கு மாங்காவை பறித்து சாக்குக்குள்ள போட்டு கட்டினது உண்டா?
அங்க மாட்டை மறிச்சு நீ இருந்தியடா, நெல்லுக்குள்ள போட்டு கட்டினியடா.
தோப்பு காவல்காரரு மாங்காய் யாரு பறிச்சாருன்னு கேட்டதுக்கு என்ன சொன்னீங்க?
ஏ நீங்க எப்ப என்ன பண்ணீங்க?
இந்த அழிப்பாச்சி சுடலை சத்தியமா நான் மாங்காவை பறிக்கலன்னு சொன்னீங்கள, காயையும் பறிச்சு போட்டு கள்ள சத்தியமும் பண்ணிருக்கிய, இதான் அவருடைய வேலையப்பா.
நாங்க பறிக்கலன்னு சொன்னீங்களா? ஏன் அவரு வேலைதான், உங்க பின்னால வந்துட்டாரு. ஓ
ஆறுமுகம் சங்கரன எம் மாயாண்டி சுடல ஐயா ஆட்டித்தான படைக்கார என்று சன்னியாசி கோனாரும்
ஏ ஓ அரே படைச்சிட்டாரா? ரோ
ஆறுமுகம் என்பவர்க்கு
ஏ
குணமடைய வேணுமானா குணமடைய
ஏ நானோ
அவருக்கு நிலையம் போட்டு கொடுக்கணுமே.
ஓ அவருடைய நிலையம் போட்டு
ஏயா ஆறுமுகம் உயிருக்குத்தான் சேதமது இல்லாம சீர்காக்க வேணுமானா அந்த அழிப்பாச்சி சுடலைக்கு நிலையம் போட்டு கொடுத்தீரானா உயிர் விளைப்பார் என்று சொல்லி சன்னியாசி கோனாரும் குறியது சொன்ன போது ஆட்டும் என்று சம்மதித்தார். நிலையம் போட்டு வணங்குவோம்னு சொன்ன உடனே ஆறுமுகத்துக்கு அந்த நேரமே காய்ச்சலும் தலைவலியும் நின்று போச்சு.
எங்க அழிப்பாச்சு ஏ தண்ணி தளரா தெளிஞ்சிட்டாரு.
ஆமா, அதுதான் நம்பின பேர்களுக்கு ஐயா நடராஜன், நம்பாத பேருக்கு அவர் யமன்தான்.
அப்ப நிலையம் போட்டு தாரம்னு சொன்னோன்னு அவர் விட்டுட்டாரு.
ஆமா, நம்பிட்டா ஐயா நடராசன் தான், நம்பலன்னா பொந்தந்தடி. பார்த்தார் ஆறுமுகம் குடும்பத்தார்களும் சங்கரன் குடும்பத்தார்களும் சன்னியாசி கோனாரிடத்திலே சொல்லுகின்றார்கள், அந்த பிரம்மதேசத்தை அழிப்பாச்சி மாயாண்டி சுடலைக்கு நாங்க எங்கையா நிலையம் போடணும், இந்த சாமிகிட்ட கேட்டு சொல்லுங்க என்னார்.
ஆமா ஆமா ஐயா ஐயா மாயாண்டிக்கு எங்க நிலையம் போட்டு வீட்டு போடா. ஒரு வார்த்தை சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்களேன்.
ஐயா அப்படியே ஆட்டும் என்று சன்னியாசி கோனாரும் ஆறுமுகம் குடும்பத்தாரை வாருங்கப்ப கேட்டுடுங்கோ, குத்தால பெரிய ஊருக்குத்தான் மேல்புறம் இருக்குகின்ற மானூறு குளமதில கரைக்கு கீழ்புறத்தில் வாகமடக்கி மரம் ஒன்றும் ஒரு ஆவாரம் மூடு இருக்குதப்பா.
ஓ ஏ ஓ ஏ எந்த ஏ ஏ ஆமா என்ன மூடு? ஆவர மூடு.
ஆமா, வாகமரத்து மரமும் ஆவாரம் மூடு இருக்கு.
ஆவர மூடு இருக்கு.
அந்த இடத்தை நீங்கள் சுத்தம் செய்து ஆவாரம் மூட்டுக்கடியில நிலையம் போட்டு குடித்தீர்களே, ஆனா உங்கள் குடும்பத்தை வாழ வைப்பார் என்று சந்நியாசி கோனாரும் குறியதும் சொன்ன போது ஆறுமுகம் குடும்பத்தாரும் சங்கரனார் குடும்பத்தாரும் ஆட்டும் என்று சம்மதித்து நாளான நல்ல நாளையில நல்ல ஆடி நல்ல மாதத்தில
அத காடு வெட்டி சுத்தம் செய்து ஆவர மூட்டு பக்கத்துல அந்த கோடாங்கி ஆரோ சம்மதித்து
வெள்ளி நல்ல கிழமையில குத்தால தெரு ஊருக்கு மேல்புறம் மானூர் குளத்து கரைக்கு கிழக்க வாகமடக்கி மரத்துக்கு பக்கத்துல ஆவாரம் மூட்டுக்கு அடியில எங்க அழிப்பாச்சி சுடல மாயாண்டிக்கு ஒரு 8 நாளா நோன்பு இருந்து 8வது நாளையில அழிப்பாச்சி சுடல மாயாண்டிக்கு மாயாண்டிக்கு நிலையம் அதுவும் போட போறார்.
அமோ கரைக்கு கிழக்க ஆவர மூட்டு அடியில ஆமையா மாயாண்டிக்கு மாயாண்டிக்கு போடுவாரா. ஏ மாயாண்டிக்கு
அங்க மண் குலைத்து பீடம் போட்டு
அப்படி பீடம் போட்டு
சிவனணைந்த பெருமாளுக்கும் அழிப்பாச்சி சுடல மாயாண்டிக்கு
பெருமாளுக்கும் ஏ மாயாண்டிக்கு
பேச்சி பிரம்மகுல ராட்சுதைக்கு
ராஜுதைக்கு
தற்கண்டளவாய் மாடனுக்கு
மாடனுக்கு
பலவேசக்காரன்
சாமிக்குத்தான்
எல்லாத்துக்கும் காவல்காரன் கருப்பனுக்கும் நிலையம் போட்டு 8 நாளா நோம்பிருந்து 8வது நாளையில ஐயா நாளையில
வராக நிலையம் போட்டு நாளையில
ஊட்டு போட்டு கொடுக்கார.
கொடுப்பாரா நாளையில
ஆறுமுகமும் சங்கரனும் ஊட்டு போட்டு கொடுத்து அந்த பீடத்துக்கு முன்னால வரக்கூடியவங்க போகக்கூடியவங்க சாமிக்கு ஏண்ட காணிக்கையை போடுவாங்க இல்லையா?
அவரு கொண்டு வந்து ஓட்டு போட்டு கொடுத்தாங்க முன்னால. காணிக்க காணிக்க
அதனால இந்த காணிக்கை விழுவதற்காக ஒரு உண்டியலை உருவாக்கி
அப்ப வாரவங்க போறவங்க ஏதாவது
அழிப்பாச்சி சுடலைக்கு முன்பாகவே உண்டியல்னா அப்ப மண் கலையம் தானே, அவன் உண்டியல் கலையத்தை வைத்து அழிப்பாச்சி மாயாண்டிய வணங்கினார்கள்.
பெரிய உண்டியல் வச்சு, ஆமா கலை மாதிரி இருக்கும், மாயாண்டிக்கு முன்னால் வச்சு எல்லா மக்களும் கும்பிட்டு உண்டியல துட்டு போட்டு
அன்னைக்கு கும்பிட்டவங்க தான் அடுத்து சரியா தெய்வத்தை வணங்கல.
என்னைக்கு கொடை போட்டு கொடுத்தோன்னு அப்படியே மறந்து போனாங்க
அப்படி இருக்கும் போது அழிப்பாச்சி மாயாண்டி சுடலைக்கு போதுமான சாப்பாடு கிடைக்கல, பூசல் நடத்தல, பொங்கல் வைக்கல.
மாயாண்டிக்கு. இப்போ ஒரு ஆளுக்கு
60 கோழியும் தின்ன வெறுவில இவரு மாயாணம் போய் மாண்ட பணத்தை தின்னவருக்கு ஒரு சக்கரை பொங்கலும் ஒரு பானை பொங்கலும் ஒரு கிடாய் வெட்டி கொடுத்தா அவருக்கு காணுமா?
அப்ப அவருக்கு வருஷம் வருஷம் கொடுக்கணும்ல, இப்படி கொடுத்தா அப்ப இந்த சங்கரனும் ஆர்வமும் அவருக்கு போட்டு கொடுத்து சரியா அவரை கும்பிடல.
போதுமான மாமிசம் நம்மளுக்கு கிடைக்கலையே, என்ன செய்வோம் அது செய்வோம் அது
ஆமா யாதே செய்வா
யாரை நாம் பார்ப்போம் என்று அப்பா
பாப்போம் என்று
அழிப்பாச்சி மாயாண்டி
மாயாண்டி
மனமதில எண்ணோதார எண்ணும் அப்படி எண்ணுகிற வேலையில
எண்ணுதாலே வேளையில
வேலையில என்ன ஏதோ நடக்குதையா
நடக்குதையோ. ஆ.